ட்ரெயினா அது? இப்போ ட்ரெயின் இல்லையா அது? பஸ்ஸா? சேஃப்டி இல்லாத பஸ்ஸாக இருக்குங்க. ஓட்டெல்லாம் இருக்குங்க. ஃப்ளைட்டா அது? அக்கா, யாரியா நீ எல்லாம்? வீடு போய் சேர்ந்துருவீங்களா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
தோசை சுடுற மிஷினா நல்லா இருக்கே. இன்னும் ஒரு பக்கம் இழுத்துட்டு போகுது. அம்மா ரவுண்டா சுடணும் பாது. அது சரி, என்ன 7 மணி நேரம் கழிச்சு போடுவீங்களா? எவ்வளோ நேரம்? அதுக்குள்ளே தோசை காஞ்சி போயிடும், கருகி போயிடும் தோசை. ஏ யார் ஏன் நீ? இதுக்கு ஒரு மிஷின் வேற கண்டுபிடிச்சி காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. 2 நாளுக்குள்ள திருப்பி போட்டுருவியா? இது யார் சாப்பிடுறது?
தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு பல்பை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னைக்கு சுவிட்சை தட்டினா உங்களுக்கு பல்பு, ஒரு சுவிட்சை தட்டினா பல்பு. ஆரம்ப காலத்துல ஒரு காண்டாவை எரிய வைக்கணும். நீங்க அந்த காண்டாவை எரிய வச்சு மண்ணெண்ணையை ஊத்துனா தான் உங்களுக்கு வீட்டுல சுவிட்சை தட்டினா தட்டு.
ரொம்ப கஷ்டம்.
தாமஸ் ஆல்வா எடிசன் அந்த டங்ஸ்டன்ங்கிற இலைய அவர் ஒன்னோட ஒன்னா சேர்த்து அந்த பல்பை கண்டுபிடிக்கிறதுக்கு அவர் பட்ட பாடு எத்தனை முறை தோல்வி பட்டிருக்காரு தெரியுமா? கடைசியில பொண்டாட்டி ஏயா கண்ணு கூசுது ஏன்னு.
சித்தப்பா கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல.
நீங்க நித்தி பொண்ணு பார்க்க போகும்போது கண்டிப்பா உங்களை கூட்டு போவாங்க.
சித்தி இருக்காங்களா?
என்னடி சொல்ற?
எப்படி?
நீ என்ன சொல்ற?
சித்தப்பாக்கு கல்யாணம் ஆகல, சித்தி எப்படி இருப்பாங்க? சித்தி எப்படி இருப்பாங்க? கல்யாணம் தான் ஆகல.
ஓ
பண்றாங்களா சித்தப்பா?
ஒரு ஆகா வச்சாடா ஆப்பு.
அவ்வளவுதான், சித்தப்பாவை முடிச்சு விட்டீங்க போங்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
என்ன பாட்டு பாடுறாங்க? சூப்பர்.
துணிவு காட்டும் வேஷம் போடுறா பல நாளாய் கனவு மட்டும் பார்த்த காட்சியா முதலிரவில் தனிக்கையின்றி பார்க்க போகிறா.
இப்ப பாட்டு கிளாஸ்
பாட்டு சார். ஆமா, I feel like the child somehow knew so much more.
என்ன திடீர்னு
என்ன ஆம்பளை குரல்ல பேசுற?
நானும் ஆம்பளை தான், பொம்பளை வேஷம் போட்டு வந்திருக்கேன்.
திருடுறாங்க அப்படியே. என்ன வெறும் மாத்திரையா இருக்கு, சிறப்பு எல்லாமே இருக்கு.
25 வயசுல 250 நோயாங்க, இப்பதான் டாக்டர் சொன்னாங்க.
ரொம்ப கிரேட்டுங்க. ஆனா நீங்க எனக்கு இப்பதாங்க 100 தொடுது.
ஓ நைஸ்ங்க.
ஆமா, நைட்ல தேங்காய் சட்னி சாப்பிட்டா நெஞ்சு கரையுது, அதுக்கு ஏதாவது மாத்திரை வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குதுங்க.
அது சரி, எல்லாத்துக்கும் மாத்திரை வச்சிருக்கேன் நீ.
எவ்வளவு?
8 ரூபாய்.
மெடிக்கல் செலவு விட ரொம்ப கம்மியா வச்சிருக்கீங்களே, பரவாயில்லையே.
இல்லங்க பரவாயில்ல.
அட வச்சுக்கோங்க, மெடிக்கல் செலவுக்கு ஆகுங்க, அட வச்சுக்கோங்க. இந்தாங்க ஹேண்ட் பேக்ல காசுல வச்சு பழகுங்க.
உடம்ப பாத்துக்கங்கம்மா.
உடம்பு பாத்துக்கோங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு வாட்டி அங்க கொஞ்சம் பாரு.
இந்த மாதிரி தான் நண்பர்களே, இன்ஸ்டாகிராமை திறந்தாலே இந்த பையன் தான் வர்றான்.
இப்ப நான் தான்டா ஊரோட டாப்ல இருக்கிறேன். மத்த எல்லாவனுமே எனக்கு கீழே தான். ஆனா என்ன இந்த இடத்துல தூக்கின்னு வந்து வச்சவன் நீ.
பொண்ணுங்களுக்கு லைஃப்ல ஜெயிச்சவனை லவ் பண்றதை விட லவ் பண்ற பையனை லைஃப்ல ஜெயிக்க வைக்கிறது தான் பிடிக்கும்.
இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணு வந்து உங்கள்ட்ட சொன்னிச்சுன்னு வச்சுங்களேன், எப்பவுமே ஒரு கார்டு ஒன்று போடுவீங்களா?
இந்த படத்துல வரதெல்லாம் ஓலே அப்படின்னு அந்த மாதிரி ஒரு கார்டு ஒன்று போட்டு விட்டுருவோம்.
லவ் பண்ற பையனை லைஃப்ல ஜெயிக்க வைக்கிறது தான் பிடிக்கும்.
பாகுபலி என்ன பண்ணி வச்சிருக்காங்க? கட்டப்பாயா ஒரு டான்ஸ் தான் டோட்டல் ட்ரெண்டிங் ஆக்குபை பண்ணிட்டாப்ல. இவருக்கெல்லாம் ஓஜி ஒருத்தர் இருக்காரு, அவரு முன்னாடியே டான்ஸ் ஆடுறாங்க அவன். உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுத்து உனக்கு கனவா கண்டேன்.
வேலைக்கு போகணும் வர சீன் கட்டாதடா, நாங்களும் போவோம்.
நீ என்ன வெட்டி பசங்க கூட எல்லாம் சேர்ற?
ஆமா ஆமா, உங்க அண்ணன் கூட சேர்த்துக்கு ஜார்ஜ் புஷும் பில் கேட்ஸும் வெயிட் பண்றாங்க, கூட சேர்த்து விடு.
பட் இவனுக்கும் இவனுக்கும் போட்டி கிடையாதுங்க, ரெண்டே பேருக்கு தான் போட்டி. எப்படின்னா வீட்டுல ஓணான் பிடிச்சிட்டு வருவான், பாம்பெல்லாம் பிடிச்சிட்டு வீட்டுக்குள்ள நடு வீட்டுக்கு வந்துருவான் அந்த பையன்.
டேய், உன்னால சும்மா இருக்க முடியாதாடா? எப்படா உன்னால நிம்மதியா சோறு திங்க முடியுது? துண்ணு
ஓடு மாப்ள, நீங்க நல்லா வாங்கி குத்து மாப்ள.
டனால் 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 வர குரல் ஜில்லாக்கா ஜில்லுக்கு ஜில்லாக்கா ஜில்லுக்கு ஜில்லாக்கா ஜில்லுக்கு ஜிங் அஜிங் அஜிங்.
ரீல்ஸா? அவனா மாடியில மொட்டை மாடியில ரீல்ஸ் பண்ண வேண்டியது. என்னாச்சு பயப்படுது? டேய் தலைவனா?
ஓடு. இனிமேல இந்த செல்போன் கிடைக்காது உங்களுக்கு. அப்புறம் எப்படி வீடியோ போட்டிருப்பாங்க? எப்படி எப்படி இருப்பாங்க போல இருக்கு.
பேர்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு. நானும் எத்தனையோ கண்ட்ரிக்கு போய்
அது என்ன பின்னாடி மாலையை தொங்க விட்டுருக்காரு?
ஆனா இந்த நான் பார்த்ததே இல்லையா.
முன்னாடி தானே தொங்க விடுவாங்க.
அதுல என்ன பியூட்டினா மொத்த அழகு பாத்தியா?
பின்னாடி வச்சிருக்க பாருங்க.
அங்க நிக்கிற நீ. கை கொடு, கை கொடு.
அரியா நீங்க எல்லாம்.
உளியா?
கவின் மாமாவா? இது எங்கேயோ கேட்டிருக்கேனே. ஆமா,
எங்கேயோ பார்த்திருக்கேன், எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னீங்க. இன்னுமா எனக்கு தெரியல.
Love you.
Hello hello, நீங்க பேசுறது யாரு? மாப்பிள்ளை தம்பியா, மாப்பிள்ளை தம்பியுடைய அப்பாவா? ஏமா நான் பேசுறது காது கேக்குதுங்களா? என்னங்க உங்களுக்கு தெரியுமா? ஆனா இந்த பஸ் பேர் என்னன்னா
கவர்மெண்ட் பஸ்.
அம்மா இப்படி எல்லாம் போய் சொல்றப்பதான் உங்களுக்கு பொண்ணும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. விடுங்க, உங்க காசு பணம் இருந்தா நீங்க இவ்வளவு ரிஸ்க் எடுத்து இது பண்ணிட்டு நொய் நொயின்னு பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. என்ன ரிஸ்க்?
இந்த பாரு கண்டக்டர் என்ன பேசுறேன்.
அவர்கிட்ட ஏங்க போன கொடுத்தீங்க? அவர் ரியாக்ஷனை பாரு.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வந்துட்டு அப்புறம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்லா இது பண்றேன். அவர் போனை கட் பண்ணிட்டாரு. கட் பண்ணிட்டாரு.
நம்ம சக்திமானா?
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல.
இந்த கேமராவை தவிர யாரும் பார்க்கல. யாருமா அது? இதுக்கு பேர் டான்ஸா? காக்கா ஒடிக்குமா அது? சாவி எடுத்து கொடுங்க யாராவது. ஐயோ.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
ஸ்பெஷல் பர்மிஷனா? கேர்ள்ஸ் ஏன் ரூல்ஸை மதிக்க மாட்டாங்கன்னா அவங்க மட்டுமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு, அதை பாருங்க. அழுகையா? இப்படி ஒப்பாரி வச்சா அவர் என்ன பண்ணுவாரு? வண்டியை விட மாட்டேங்கிறாங்கப்பா.
இறக்கிட்டாங்க பாருங்க. என்ன ரங்கா, நியாயமா இதெல்லாம்? நாங்க இது மாதிரிலாம் மாட்டினா விடுவீங்களா நீங்க? இங்க கண்ணாடியை பாரு, எல்லாம் ஃபேக்கு நடிப்பு. அவர் சிரிச்சுக்கிட்டே போறாரு பாரு. கடைசியாக மணி எடுத்த ஊழியர். ஆக்சுவலா இது மாதிரி மணி எங்க காலத்துலலாம் இருந்துச்சு, இப்பதான் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ ஆட்டோமேட்டிக்கா ரிங் அடிக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சவுண்டே பயங்கரமா இருக்கும், சூப்பரா இருக்கும். அந்த ஃபினிஷிங் சவுண்டு தான் done done done. Super super.
டங்கி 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 டும்.